யாஷ்குட்டி வா, மா மாங்காய் பறிக்கலாம்.
எங்க எல்லாரும் மேல போறீங்க? எனக்கு ஏதோ ஒரு போஸ்ட் எடுத்து கொடுத்து போங்க.
ஏன் நீ கீழே போன?
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், குட் ஈவினிங். வாங்க மாங்காய் பறிக்கலாம். நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னிமலையில் எங்கள் வீட்டில் இருக்கிறோம். மாங்காய் பறிக்கிறதுக்கு ரெடி ஆயாச்சு.
ஏய் தீப்திக்குட்டி, அப்பச்சி கூட இப்போ வருவாங்க.
யாஷ்குட்டி ஒரு ஹாய் சொல்லு. ஏ பாப்பா
தீப்தி போயிட்டியா?
இதெல்லாம் பிஞ்சா?
ஹாய் ருசி, இந்த ஹாய் சொல்லு.
இல்ல பொறுத்து அப்படியே அப்படியே இரு இரு. ஆ அதோட இரு இரு இப்படி ஓட.
இரு யாஷ்குட்டி, இருறா இங்கே இங்கே ஹாடா
இப்படியா?
ஆ ஆ
ஹாய். எங்கே வெயில் இப்போ? வாங்க மாங்காய் பறிக்கலாம், எல்லாரும் மாங்காய் சாப்பிட்லாம். எங்கே மாங்காய் எல்லாம் காணோம்? அங் அங்கே இருக்கு.
வந்துட்டியா?
வந்துட்டியா?
சல்லிக்கா,
இருறா.
அட இந்த பக்கம் வா. ரோட்டுக்கு பண்ணி இப்போ தானே சொன்னேன். இவன் நம்பி கீழே விட முடியாதப்பா.
மாங்காய் உருண்டுட்டு போனால் பரவாயில்ல, ரோட்டில் போகாத சரியா? ரெண்டு பக்கம் பார்க்காம போகக்கூடாது. தாத்தா வந்துட்டாங்க வாரு.
செம வீடியோ.
செம்ம வீடியோ எட்ட மாட்டேங்குது.
ஐயோ எட்ட மாட்டேங்குது.
இன்னும் இங்கெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் புரியுதா? அம்மா அட பாவி, என் மூஞ்சிலே அடிச்சிச்சு.
ஏ நான் இல்லை வேணும் ஒன்று.
அது வேணும்னே தான் பண்ணிருக்கு போல. போச்சு, தகரத்து மேலேயே வந்துச்சு.
சரி அது தகரத்து மேலே இருக்கு. இந்த இந்த சல்லை பிடிதாங்க, நான் அந்த பக்கம் இறங்குறேன்.
ஆ வாயிலே அடிச்சிச்சு. ஹாய் வாங்க மாங்காய் பறிச்சு சாப். ஐயோ கையில் தொட்டோன்னே வந்துச்சே, பிஞ்சாக இருக்குது.
இதில் தான் நான் அன்னைக்கு இறங்குனா.
ஆமாம்
ஆ உண்மையாலுமா
ஆமாடா, இதில் தான் நீ இறங்குன. எப்படி இறங்குன?
தெரியலையே.
வேண்டாம், இதெல்லாம் இறங்கிடாத,
வளர்ந்துருச்சு என்னமோ, கட்டடம் வளர்ந்துருச்சா?
கட்டடம் வளருமா என்ன? ஹாய், இங்கே பார்த்தீங்களா மாங்காவை? எவ்வளோ மாங்காய். அது மாங்காய் வந்து மூணு மரங்க, மூணு விதமாக இருக்கும். ஒன்று புளிக்கும், ஒன்று இனிப்பாக இருக்கும். ரெண்டு ரெண்டு மரம் ரெண்டு இனிக்கும்.
ராஜுக்குட்டி கீழே இறங்கு, இறங்கு வாதங்க.
நான் சொன்னேன்.
யாரு
ஐயோ பார்த்து. ஓ ஏந்தாங்க வண்டி சாவி என் கையில்.
டேய் இங்கே ஒரு அந்த ஓரத்துக்கு போயிடக்கூடாது.
ஏறா தங்கம் உங்கள் உயராத
இங்கே ஒரு கீழே இருக்கிற மாங்காயில பொறி.
கீழ இருந்து வாங்க காணும்.
அங்கே அந்த பக்கம் இருக்குது பாரு, அங்கே இருக்குது. எப்படி வேணா பொறிச்சிட்டு போ. கீழே அங்கே நீ பொறிச்சது அங்கே இருக்குது பாரு.
ருசிந்து பிபி பிடிச்சிக்கோ.
அட அந்த பக்கம். ம் எடுத்து இங்கே மேலே ஓடு.
இங்கே டாடா.
டேய் வாங்கடா, வாங்கி கீழே போய்.
கத்தாதடா குழந்தைகிட்ட.
கத்தாதடா குழந்தைகிட்ட.
இன்னொரு மாங்காய் அங்கேயே கிடந்தது. ஆ கொஞ்சம் பெருசாக உருப்படியாக இருக்கிறதெல்லாம் பொறிச்சிடு.
எட்டுனா மட்டும் போய் கரண்ட் ஒயரில் கரண்ட் வராதுல்ல
அதெல்லாம் வராது.
தங்கம். வேணாம், அந்த கம்பி தொட்டுறாத
இதை பொரியுதுங்க.
அதைத்தா
தங்கம், எனக்கு பயமாக இருக்குது. இந்த பக்கம் வா, கரண்ட் ஒயர் வருது, வேண்டாம்.
அதைத்தா
எதைய சல்லைவா இது இங்கே இருக்குது பாரு.
ம்
அது என்னன்னு தெரிஞ்சாதானே. இந்தா இதுக்கு பேர் தான் சல்லை.
ஆ அதெல்லாம் பொறிச்சு பொறிச்சு தள்ளி விடு, தள்ளி விடு, கீழே தள்ளி விடு. இதே நீ காய காயம் பண்ணிடுவ. இசுக்குன்னு இல்லை,
பரம் அடிக்குதே.
இசுக்குன்னு இழுத்தா தானே வர.
வா பரம் அடிக்குதுடா.
அசுக்குட்டி
அதெல்லாம் எனக்கு பொறிக்க தெரியாது.
டேய் டேய் நீ என்ன நீ வாட்டுக்கு நடந்துட்டு இருக்கிற?
கீழே முன்னாடி போயிடாத, போதும், அதுக்கு மேலே நகரக்கூடாது. பாவம் என் குழந்தைக்கு எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு மாங்காய் பொரிச்சிரு.
கொண்டா. ஆ பொறி பொறி, அது பழுத்துருச்சு.
ஆ
இல்லை
வந்துரு
வந்துரு, ஏய் வந்துரு, ஏ மாங்காய் கீழே உழுகு.
கொண்டாதாங்க. இல்லை இல்லை கொண்டா.
இரு, இப்ப நான் இழுக்கிறேன் பாரு.
ஆ ஆறு நினைச்சேன் பிள்ளைய. வந்தாங்க
இந்தா
ஆ பொறி பொறி கொண்டாதாங்க.
சிங்கக்குட்டி.
நீ கீழே உழுகிறதே அது எடு. ஓரத்துக்கு போயிடாத.
ஏறா
உளுந்துருச்சா கையில்?
புள்ள மேலே தள்ளி விட்றாத, கீழே ஓட்டுறாதாங்க. அதெல்லாம் இங்கேயே கொடு. அங்கேருந்து கிடக்குது வேறு.
நம்ம இல்ல
திபி ரோட்டுக்கு பார்த்து
இதெல்லாம் நல்லாவே
போச்சு. ரெண்டு பிட் ஆயிடுச்சு வீடியோ. ஸ்டோரேஜ் இல்லைன்னு வருது. சூப்பரி திபி பார்த்து ரோட்டுக்கு போ. பறிச்சாச்சா?
மாங்காய் ஊர் போட்ட மாங்காய் இருக்கு.
போதும் போதும், எதுக்கு இவ்வளோ மாங்காய்? அட கொஞ்சம் பெருசாகட்டும்.
ஏய் அதெல்லாம் அங்கே ஓரத்துக்கு போயிடாத. எங்கடா
இந்தா.
ஏன்டா உன்னை வச்சுடா.
ஹாய் எல்லாரும் வாங்க மாங்காய் சாப்பிட்லாம். அங்கே பார்த்தீங்களா இன்னும் கீழே நிறையா இருக்குது. நான் கீழே போயிட்டு காமிக்கிறேன்.
அதை பொறிச்சு அது வேண்டாம், அது அது பிஞ்சு
ருசிந்து நீயும் பொறி.
அது சரி.
எதை தான் பொறிக்கிறதா?
பொறிச்சு பொறிச்சு பொறிச்சுது.
இது பிஞ்சா எங்கேயோ ஒண்ணு இருக்கு, நான் பார்க்கவே இல்லை.
டேய் ஓரத்துக்கு போகாத. எங்கே இருக்குதுன்னு எங்கே இருக்குதுன்னு பாரு.
ஏய் ஓரம் எங்கடா?
கீழே விழுந்துருச்சா? ரெண்டு விழுந்துதா? ஆ சரி.
நிறைய மண்டை
ராஸ்குட்டி அங்கே போயிடாத. இந்த இடத்துல ஒன்று இருக்குது வேறு. இதை பொறி. தலைக்கு மேலே ஒன்று இருக்குது வேறு.
இரு இரு,
இங்கே இங்கே கீழேயே. டே இங்கே கீழேயே வரா. அதில் பாரு.
இதா இதா
ம் ம்
கைது இதாமா.
உள்ளுக்குள்ள நிறைய மாங்காய் இருக்குது.
இன்னும் நிறையா இருக்கு உள்ளெல்லாம்.
ஆ
ஏகப்பட்ட மாங்காய் இருக்குதே.
வெளியே பார்க்கறது தெரியல, உள்ளுக்குள்ள நிறைய இருக்கு.
ம் பார்த்தீங்களா எவ்வளோ மாங்காய் இருக்குன்னு இன்னுமே தெரியுதா உங்களுக்குலாம் மாங்காய்? இன்னும் இந்த பக்கம் இன்னும் நிறைய மாங்காய் இருக்குது.
கீழே விழுந்துதா? அங்க போகாதங்க, அங்க போகாதே.
பாருயா.
இதுக்கு மேலேயே பாருங்க.
ம், இங்கேயும் இருக்குது.
இருக்குதா? போதும், அங்க போகாத.
அப்புறம் இங்கேயும் இருக்கு.
பா,
பழுத்துருச்சு.
பழுத்துச்சு.
இது
ம், அது பழுக்கல தங்கம். என்ன எல்லாம் மரத்துலேயே பழுத்து இருக்குது.
இந்தாங்க காமிங்க.
நீங்க பார்த்துட்டனே.
கீழே விழுந்துருச்சு, கீழே விழுந்துருச்சு, கீழே விழுந்துருச்சு.
வாங்க மாங்காய் பறிக்கலாம்.
இது வேணா இங்கேயே நின்றுச்சு.
இன்னும் அந்த பக்கம் நிறைய மாங்காய் இருக்குது.
நான் கீழே இறங்கினா தான் முடியும்.
ராஜ்குட்டி, என்ன மாங்காய் மரத்தோட போராடிட்டு இருக்கிற?
ஓ, இப்போ எத்தனை மாங்காய் நான் தள்ளி விட்டேன் தெரியுமா?
இன்னும் தான் பொரிச்சிருக்கு பாரு.
நிறையா மாங்காய்.
இன்னும் நல்லா பெருசா இருக்குக்கா.
இந்தா. ஆ
எடுத்துக்க, பரவாயில்ல, அப்படி ஒன்றும் ஆகாது.
ம்
சல்லை கொடுங்க. சின்ன சல்லை இருக்குதாப்பா? சின்ன சல்லை ஆ இன்னைக்கு அதோட அதிகமாக தான் போச்சு.
அன்னைக்கு ரெண்டு டைம் நூற்றி இருபது மாங்காய் பறித்தோம். பறித்த மாங்காயெல்லாம் சாக்கில் போட்டு கீழே போயிட்டுருக்குறாங்க. நானும் போகிறேன்,
அடி வராத மாங்காய் எல்லாம் பேக் பண்ணி வச்சிருந்தோம்.
நானும் போயிட்டுருக்கேன். வாங்க போகலாம். போயிட்டு கீழே கிடந்த மாங்காயெல்லாம் எடுத்துருக்காங்க. எவ்வளோ மாங்காய் இன்னைக்கு பறிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாமா?
செருப்பு சிறு சிறு தொடங்குற
வீட்டுக்குள்ளேயே செருப்பு போட்டு தான் போவாங்க. ஒரு பலாப்பழம் பறிச்சாச்சு, குட்டி பலாப்பழம்.
அந்த டிவி டிவி இருக்குங்களா? டிவி ஃபைவ் டோர் இருக்கு.
இது வந்து இங்கேருந்து மாங்காய். இருங்க பார்க்கலாம். பொறுக்குங்க பொறுக்குங்க மாங்காவெல்லாம், நான் வீடியோ எடுக்கிறேன். இது நல்லா இன்னும் பார்த்தீங்களா, சரி மரத்தில் எவ்வளோ மாங்காய் இருக்குது நிறையா. இதெல்லாம் மறுபடியும் பறிச்சுக்கலாம். தெரியுதா உங்களுக்கெல்லாம் மாங்காய்?
சீன்
அத்தை.
அத்தை கொண்டு அங்கே வைங்க. தீபிக்கு மாங்காய் பொறுக்கிறது தான். மூணு பேரும் மாங்காய் பொறுக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்களா, பலா மரம், மாமரம், இல்லை மூணு மாமரம் இருக்கு. ஒன்று புளிப்பு, ரெண்டு இனிப்பான மரம்.
ஏன்
பாட்டி வீட்டு பாத்ரூம் மேலே விழுந்த மாங்காவெல்லாம் யாஷ்குட்டி எடுக்கிறதுக்கு ஏறி போயிட்டுருக்கு.
அந்த ரெண்டு காயும் பொறுத்துருங்க.
போயிட்டு இங்கே எவ்வளோ மாங்காய் எடுத்தாங்கன்னு பார்க்கலாம்.
அதை பொறுத்து. ஆ
டேய் படா அடி,
இருங்கப்பா, வந்துட்டான்ல.
ஏய் போ.
டேய் காயை வாங்கிட்டு போய் அந்த இதில் போடுறான். குடிச்சிருவியா? அவன் கேட்டு கால் வைக்காத.
ஆஹா
ஏதோ அவன் கேட்டு
குதிக்க வரல மாட்டா.
இருந்தாங்க, நான் வரேன்.
இரு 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 இரு, வேண்டாம் இரு, ஏ வேண்டாம்.
இரு வர்றேன்.
ஐயோ அவ்வளோ ஹைட்ல இருந்து.
இந்த டைம் வெளியே இருந்து பார்க்குற காய் அதிகமாக தெரியல.
ஆமா
ஆனால் உள்ளுக்குள்ள இன்னும் காய் இருக்குது.
இன்னும் நிறையா இருக்குது.
இப்போ போய் என்ன
திபி எல்லா மாங்காயும் ஓடி ஓடி எடுத்தியா?
இதெல்லாம் இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். இன்னும் ஒரு ரெண்டு வாரம்
அது இல்ல, மேல கல்லு மேல
இதெல்லாம் நீ அப்படியே ஒன்று ஒன்றா பழுப்பு
கல்லு மேல பொறிச்சு வச்சிருந்தது.
ஓரவே.
நீ கொட்டி உருண்டுட்டு போச்சுன்னா நீ தான் போய் பொறுக்கிட்டு வர.
உருண்டுட்டு போயிரு.
போகாது போகாது.
கண்டிப்பா போகும்.
ரோட்டுக்கு போயிரு.
இல்லை காலை வை, காலை சேர்த்தி வைடா.
மேல.
எனக்கு தெரிஞ்சு நூறு.
நூறு காய்
நூறா? எவ்வளோ இருக்குன்னு எண்ணிடலாமா?
நூறு காய்க்கு மேலே இருக்கு கொஞ்சம்.
இங்கே
அடிபடாத காயாக எடு.
எத்தனை மாங்காய் நின்னிடலாமா?
இருடா இருடா இருடா.
ம்
எத்தனைக்குது அதில்? ஏழு.
ஏழு.
ம்
அடிபடாததான் எடுக்கணும்.
எட்டு ஒம்பது.
பத்து விட்டுரு. நீ எத்தனை போடுறியோ அத்தனை.
எவ்வளோ இருக்கணும்?
நூற்றி முப்பத்தி அஞ்சு.
நூற்றி முப்பத்தஞ்சு.
இந்தா சாப்பிட்டு வரலாம்.
நீ என்ன வேணும் உள்ள பன்னெண்டு
சரி.
ஏய்.
பதிமூணு பதினாலு.
அது என்னங்க? பதினாறா? ஒரு தடவை மூணு காய் போட்டு ரெண்டு காய்ன்றீங்க.
இது நீயே எண்ணிக்க. அஞ்சு பத்து.